செங்கோல் பிடித்து ஆண்ட பரம்பரை என அடித்தொண்டையில் கத்துவார். மறுபக்கம் உள்ளொதுக்கீடு வேண்டும் என அரசின் கால் பிடித்து சுற்றுவார்.
சரி, அவர் இனத்துக்கு அவர் விசுவாசமாக அந்த சாதிக்கு இருந்து சாதிச்சிருக்கிறார். நீங்க பஞ்சமி நிலம் 1 ஏக்கர் மீட்டு கொடுத்துருக்கீங்களா இன்ன வரைக்கும்? அசிங்கமா இல்லை நமக்கு பேசுறதுக்கு?
கொள்கை ஏதுமில்லா சாதி வெறி பிடித்த கிறுக்கு.
ஒரு காலத்துல உங்களெல்லாம் தூக்கிக்கிட்டு அம்பேத்கர் சிலை ஒரு 100 சிலைக்கு மேல தமிழ்நாடு முழுக்க வச்சு உங்க தரப்புல இருந்து அவருக்கு தமிழ் குடி தாங்கி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்து அப்படி ஒண்ணுக்குள்ள ஒன்னாக இருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் இந்த அதிகாரத்தை பிடித்து விடலான்ற அரசியல் முனைப்பு இருக்கும்போது எதுக்கோ ஒண்ணு எதுவாகி அறிவாலயம் பக்கம் நீங்க ஒதுங்க. இந்த மக்களுக்கு ராமதாஸ் அவங்க சமூக மக்களுக்கு ஏதோ ஒன்று செய்யறாருன்றப்ப உங்க சமூக மக்களுக்கு நீங்க என்ன செய்திருக்கீங்க? பதிலுக்கு பாமக தரப்புல கவியரங்கம் போட்டு இந்த மாதிரி கொச்சியா பேசுறாங்க, தமிழ்நாடு முழுக்க ஒரு கொந்தளிப்பு வருமா வராதா? ஏன் இந்த வேலைக்கான பிள்ளையார் சொல்லி நீங்க போடுறீங்க? அறிவாலயத்தை முட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் செய்யணுமா அப்படின்ற கேள்வி வந்துச்சுன்னா எங்க பதில் இருக்கு நம்ம?